மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். இப்பொழுது இந்தோனேஷியாவின் கிழக்கு ஜாவா பகுதியில் ஒரு பூங்கா இருக்கிறது. நாங்கள் பார்க்கிற பழமையான பூங்கா கிடையாது, தாவரவியல் பூங்கா, விலங்கியல் பூங்கா கிடையாது. இது எரிமலை பூங்கா ஒன்று இருக்கிறது. எரிமலை பூங்காவுக்கு சுற்று சுற்றுலா பயணம் மேற்கொள்கிற பலர் இருக்கிறார்கள். அங்கு சென்று பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், புகைப்படம் எடுக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஹுவாங் என்ற ஒரு சீன பெண்மணி தனது கணவருடன், அவர் ஒரு தொழிலதிபர் கணவர், அங்கு புகைப்படங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அவர்கள் சுற்றுலா சென்று புகைப்படங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார். அந்த இவர் புகைப்படங்கள் எடுத்துக்கொள்கிறார், செல்ஃபி எடுக்கிறார். செல்ஃபி எடுத்து அந்த செல்ஃபியில் மயங்கி, அதாவது இந்த புகைப்படங்களை எடுத்து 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 கொண்டு போகிற பொழுது இவர் தன்னை மறந்து ஒரு எரிமலையின் பின்னால் நின்று செல்ஃபி எடுக்கிறார். எடுக்கிற பொழுது தவறி கீழே விழுந்து விடுகிறார். கிட்டத்தட்ட அவர் விழுந்த எரிமலை எழுபத்து ஐந்து அடி ஆழமுள்ள ஒரு எரிமலையில் விழுந்து விடுகிறார். பரிதாபகரமாக உயிரிழந்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. இந்தோனேஷியாவில் இந்த சம்பவம் பதிவாக இருக்கிறது. சீனாவைச் சேர்ந்த ஹுவாங் என்கிற பெண்மணி தான் எப்படி உயிரிழந்திருக்கிறார். பார்த்தீர்களா? இந்த விபரீதமான ஆசைகள், அதாவது இந்த எரிமலை இருக்கிறது, செல்ஃபி எடுத்தால் பிற தப்பி தவறி கொஞ்சம் கால் தவறினால் அல்லது கொஞ்சம் தவறினால் உயிர் பலி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று தெரிந்தும் தன்னை மறந்து அவர் செல்ஃபி எடுக்க செல்கிற பொழுதுதான் இந்த விபரீதம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த செல்ஃபியால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரிந்திருக்கும் பல்வேறு சம்பவங்கள் பதிவாயிருக்கின்றன. பல்வேறு செல்ஃபிகள் எடுக்க சென்று பல்வேறு பேர் உயிரிழந்த சம்பவங்கள் கூட பதிவாயிருக்கிறது. ஆகவே செல்ஃபிகள் எடுக்கிற பொழுது நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய உயிரை பணயம் வைத்து எடுக்க வேண்டாம். கவனமாக நின்று எல்லாவற்றையும் பார்த்து எடுக்க வேண்டும். அதாவது சில பேர் செல்ஃபி அப்படி எடுத்துக்கொண்டே போகிற பொழுது தங்களை மறந்து கால்களை வைக்கிறார்கள். பள்ளங்களில், படுகுழிகளில், ரயில்வே ட்ராக்களில், இப்படி பல்வேறு இடங்களில் இவர்கள் கா கால்களை வைத்து செல்ஃபி எடுக்கிறார்கள். இந்த காணொளி ஏன் வழங்கப்படுகிறது என்றால், மிக கவனமாக உங்கள் வாழ்க்கை, உங்கள் உயிர் என்கிறது எவ்வளவு பெருமதியான விடயம். ஆகவே உயிர் போன பிறகு எதுவுமே கிடையாது. செல்ஃபி இருந்தும் வேலையில்லை, எதுவும் வேலையில்லை. ஆகவே செல்ஃபிகள் எடுக்கிற பொழுது கண்டிப்பாக கவனமாக இருந்து செயல்பட்டு அந்த அற்புதமான நிகழ்வை செல்ஃபி எடுக்கிற பொழுது கவனமாக எடுத்தால் அது நீண்ட காலத்துக்கு இருக்கும், அது பயனுள்ளதாக இருக்கும், அதனுடைய ஞாபகங்கள் இருக்கும். ஆகவே இனிமேல் இந்த காணொலியை பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு எச்சரிக்கையான காணொலியாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இதுவரைக்கும் எனது ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அதே போல இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.